வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா பிரம்மச்சரியங்க. இந்த பிரம்மச்சரியம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஐம்புலன்கள் அதை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும், அதுதான் பிரம்மச்சரியம். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஐம்புலன்கள் என்னென்ன தெரியலையே அப்படின்னு நினைக்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க. இந்த மெய், வாய், மூக்கு, கண்ணு, காது. சரி, இதெல்லாம் என்ன பண்ணுது ஐம்புலன்கள்? தொடு உணர்வு, சுவை, மனம், பார்த்தல், கேட்டல். இதுக்கு இது எல்லாமே பயன்படுது. இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த புற உலகில் இந்த ஐம்புலன்கள் என்ன பண்ணுது, ரொம்ப அதிகமாக அதை நம்ம பயன்படுத்தும் போது தேவையில்லாத எண்ணங்கள்லாம் நம்ம மனதில் உருவாகுது. எதெல்லாம் பார்க்குறோமோ அதை பற்றி தேவையில்லாமல், எதெல்லாம் கேட்குறோமோ அதை பற்றி தேவையில்லாமல், உணர்வுகள் கண்ட்ரோல் பண்ண முடியாமல், இப்படி என்ன ஆகுதுன்னா இந்த எண்ணங்கள் உருவாகிறதுக்கு இந்த ஐம்புலன்கள் காரணமாக இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோலில் நம்ம வச்சுருக்கணும், அது போகிற போக்குக்கு போகக்கூடாது. அதனால தான் இந்த பிரம்மச்சரியம் என்கின்ற இந்த வார்த்தை இந்த ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு தான் இந்த வார்த்தை. அப்போ இந்த பாருங்க, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா ஐம்புலன்களை அடக்கி ஆள தெரியணும். அதை அப்படி செய்கிறவங்களுக்கு தான் இந்த யோக பாதையில் இந்த வழியானது தெளிவாக இருக்கும். இல்லைன்னா கரடு முரடாக தான் இருக்கும். கண்டிப்பாக பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியம்னா நான் என்னன்னு சொல்லியிருக்கிறேன், ஐம்புலன்களை அடக்கி ஆள பழகி கொள்ள வேண்டும். ஆமாங்க, நம்ம போகிற பாதை ரொம்ப உயர்ந்த பாதை. யாரை பார்க்க போகிறோம்? அந்த பரம்பொருளை பார்க்க போகிறோம், அவரோட போய் இணைய போகிறோம், உணர போகிறோம். அப்போ இந்த பாதையில் இந்த தவறான செயல்கள்லாம் வரவே கூடாது. அதனால தான் நான் வந்து இந்த இது ஐந்தாவது படியில் இந்த பிரம்மச்சரியத்தை வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்போம். இந்த யோக பாதையில் அழகாக பயணம் செய்து அந்த இறைநிலையை அவங்க அவங்களும் உணரலாம், எல்லாரும் உணரலாம். நான் மட்டும்தான் உணர்ந்தேன், மற்றவர்கள் தான் உணர்ந்தாங்க, அதெல்லாம் கிடையாது.
எல்லாருமே உணரலாம். இறைவனை எல்லாருமே உணரலாம் கண்டிப்பாக. ஆனால் இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இப்போ நான் இந்த ஒழுக்கம் சொல்லியிருக்கிறேன் ஆரம்பத்திலேருந்து போன காணொளியிலலாம் சொல்லிட்டு தான் வரேன். முதல் படியிலேருந்து இப்போ நான் ஐந்தாவது படி வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை கடைப்பிடிங்க. நம்ம எல்லாருமே அந்த இறைவனை உணரலாம். நன்றி.